Cine field dot com. Entertainment is what we do. What we do. What.
Pepsi Uma பற்றி தெரியாத சில சுவாரஸ்ய விஷயங்கள். பெப்சி உமா ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்த தொகுப்பாளினி. இவரை போல் நிகழ்ச்சி தொகுப்பில் பிரபலமானவர்கள் யாரும் கிடையாது. தற்போது இவரை பற்றி சில சுவாரஸ்ய தகவல்களை காணலாம். சென்னையில் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்துள்ளார். இவருடைய அப்பா ஒரு வக்கீல், அம்மா நடன கலைஞர் மற்றும் ஓவியர். உமா எம்பிஏ முடித்தவர். இவரின் முதல் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தூர்தர்ஷனில் ஒளிபரப்பான வாருங்கள் வாழ்த்துவோம் என்ற நிகழ்ச்சிதான். இதில் உமா நூற்று நான்கு ஷோக்களை தொகுத்து வழங்கியுள்ளார். தூர்தர்ஷனை தொடர்ந்து சன் டிவியில் பணியாற்ற தொடங்கினார். அங்கு பத்து வருடங்களுக்கு மேல் பணிபுரிந்து வந்திருக்கிறார். சன் டிவியில் ஸ்டார் ஷோ என்ற நிகழ்ச்சியை தயாரித்தும் கங்கை அமரனுடன் இணைந்து தொகுத்து வழங்கியும் வந்துள்ளார். பின் கலைஞர் டிவி தொடங்கிய போது அந்த தொலைக்காட்சியில் வேலை செய்த இவர் மார்ச் இரண்டாயிரத்தி எட்டில் அத்தொலைக்காட்சியிலிருந்து வெளியேறினார்.
Cinefield dot com.
ஜெயா டிவியில் ஆல்பம் என்ற நிகழ்ச்சியில் பணியாற்றி வந்தார். தமிழ்நாட்டில் நடந்த கருத்து கணிப்பில் சிறந்த தொகுப்பாளினி என்ற அந்தஸ்தையும் பெற்றவர் உமா. பிபிசியில் இரண்டாயிரத்தி ஒன்னில் நடந்த கரண் தவர்சினின் ஃபேஸ் டு ஃபேஸ் என்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதல் தென்னிந்திய தொகுப்பாளினி என்ற பெருமையை பெற்றார். இவர் உடைகள் பிரச்சனை காரணத்தினால் பெப்சி விளம்பரத்தில் சச்சின் டெண்டுல்கருடன் நடிக்க மறுத்திருக்கிறார். அதோடு ரஜினி, மணிரத்னம், பாரதி ராஜா என tamil பட வாய்ப்புகளையும் சுபாஷ் காய் இயக்கத்தில் ஷாருக்கானுடன் நடிக்கும் பாலிவுட் வாய்ப்பையும் மறுத்துள்ளார். பெப்சி உமா நிகழ்ச்சி பிடித்த சிலர் உமாவுக்கு கோயில் கட்டியுள்ளனர். ஆந்திராவில் உள்ள குமிளி என்ற இடத்தில் அந்த கோவில் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. இவருடைய கணவர் சுரேஷ் அவர்களும் ஒரு மாடல். ஒரு விளம்பர நிகழ்ச்சியில்தான் இருவரும் சந்தித்துள்ளனர். மாஸ்டர்ஸ் இன் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் முடித்த இவர் தற்போது ஒரு நிறுவனத்துக்கு இயக்குநராக இருக்கிறார்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine field dot com. Entertainment is what we do. What we do. What.